இந்த கயிறா நம்மளை கட்டி போட போது அந்த ஜென்மம் எந்த ஜென்மமும் தேவையில்ல.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, அதான் நீங்கள் வந்து ப்ரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரவியில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக எப்படி நீங்கள் உங்கள் பிக் மட்டும் ஆட் பண்ணி பெஸ்ட்டாக வீடியோ நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணுறத சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். டீட்டெயில் எப்படி நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக ஸ்டெப் பை ஸ்டெப் எடிட் பண்ண சொல்லிட்டு நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து கிளியராக வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. ஆப் லிங்க் வேணா இன்ஸ்டாவோட பயோவில் பார்த்தா மேலே ஆப் லிங்க் இருக்கும். லிங்க் கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டா ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். அதோட என்ட்ரன்ஸ் ஃபேஸ் பார்த்தா எப்படி இருக்கும் ஆப்போட என்ட்ரன்ஸ் ஃபேஸ். நெக்ஸ்ட்டு ஃபாலோ வந்து பண்ணலாம், ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க இன்ஸ்டாகிராமில். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கீழே பாருங்கள், ஆப்பில் பார்த்தா கிரீன் கலர் ப்ளஸ் போட்டு பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னா இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் நோட்டீஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான டேரக்ட் லிங்க் வந்து ஸ்க்ரீனில் வந்து ஷோ ஆகும், ஓகேங்களா. கியூஆர் கோட ஷோ ஆகும். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து செக் பண்ண தேவை. டிஸ்கிரிப்ஷன் ஒன்லி ஃபாண்ட் லிங்க் மட்டும் இருக்கும். அந்த ஃபாண்ட் வந்து இம்போர்ட் பண்ணி ஃபாண்ட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. எப்படி இம்போர்ட் பண்ணுறது தெரியல, ஒரு வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து செக் பண்ணி இம்போர்ட் வந்து பண்ணி வைங்களா. ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே பார்த்தா மியூசிக்கான லேயர், நெக்ஸ்ட் சம் ஒரு ரவுண்டர் ரெக்டாங்கிள், ஒரு பிக்குக்கான குரூப் லேயர், சம் நிறைய பிக்குக்கான குரூப் லேயர் குரூப் லேயராக கொடுத்துருப்பேன். நான் ஒன்ஸ் ஒரு லேயர் சொல்கிற ஸ்டெப் மட்டும் நீங்கள் எல்லா குரூப் லேயருமே ஃபாலோ வந்து பண்ணி எடிட் வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா சரி, அங்கங்கே வந்து பிக்குக்கான குரூப் லேயர்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் க்ரீன் கலராக இமேஜுக்கான லேயர்லாம் வந்துருக்கும். அதில் பார்த்தா கலர் ஃபில் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதா இருக்கும், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு நிறைய லேயர் இருக்குல்ல, அந்த பிக்குன்னு மென்ஷன் பண்ணிக்கிற லேயரில் எப்படி வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறது பார்க்கலாம், ஓகேங்களா. ஒரு லேயரில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிக்குன்னு மென்ஷன் பண்ணிக்கிற எல்லா லேயரும் சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணி வைங்களா. ஃபஸ்ட்டு பிக்குக்கான லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் இங்கே ஒரு இடத்துல ஒரு ஒரு ஷேப் இருக்கும், ஓகேங்களா. ஒரு இடத்துல சர்க்கிள் இருக்கும், ஒரு இடத்துல ஸ்கொயர் இருக்கும், ஓகேங்களா. எந்த இடத்துல என்னென்ன இருக்கட்டும் நம்ம ஃபாலோ பண்ண மெத்தட் இந்த மெத்தட் தான் ஃபாலோ வந்து ஃபாலோ பண்ணி பிக் ஆட் பண்ணி, ஓகேங்களா. நெக்ஸ்ட் உள்ளே வந்து போயிட்டு கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சு ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு அங்கே ஆட் பண்ண போகிறீங்களா பிக், அந்த பிக்கு வந்து செலக்ட் வந்து பண்ணுங்க, ஓகேங்களா. செலக்ட் வந்து பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகிற மாதிரி கிளிக் பண்ணால் பிக்கு வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ரெக்டாங்கிள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு லாஸ்ட் எண்ட் வரையும் போயிட்டு அந்த இமேஜில் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் இமேஜில் கிளிக் பண்ணுங்கள். மூணு வந்து போயிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து விஷுவல் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணுங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு பிக் மட்டும் நல்லா நல்லா வேணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபேஸே கிளியராக வந்து செட் பண்ணுவேன். கரெக்டாக இங்கே இமேஜை கிளிக் பண்ணிட்டு கீழே ஒரு மூணு ட்ரெஸ் கிளிக் பண்ணிட்டு இங்கே இருக்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி பேக்கில் மூவ் வந்து பண்ணினா பேக்கில் வந்து நல்லா வந்து மூவ் ஆகுங்களா. நெக்ஸ்ட் ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அட்ஜஸ்ட் வந்து பண்ணலாம், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இதுமாதிரி செட் பண்ணி முடிச்சுன்னா இந்த இமேஜில் கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ஆட் எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் சர்ச் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே நான் நான் சர்ச் பண்ணுறது வந்து சர்ச் பண்ணுங்கள் டிஐ எல்இஎஸ்ன்னு சர்ச் பண்ணால் டாப் டைல்ஸ் வந்து ரிசல்ட் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் வந்து பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் ஆட் வந்து பண்ணால் கீழே பார்த்தா மிரர் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனபிள் வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து அதுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இருங்க ஒன்ஸ் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது மாதிரி வந்து எடிட் வந்து பண்ணுங்கள். இதே மாதிரி மேலே இருக்கிற எல்லா பிக்கான குரூப்பில் யாருமே வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கோங்க. இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி சம்டைம்ஸ் வந்து பிக்கு வந்து இது மாதிரி வந்து எடிட் பண்ண சொல்ல இருங்க. இங்கே வந்து ஒரு டபுள் புக் மார்க் வந்து எக்ஸாம்பிள் செட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் புக் மார்க் இருக்கும். இதை விட இந்த இமேஜ் இந்த பிக் எல்லாருமே கட் ஆயிடுச்சுன்னா உள்ளே வந்து கட் ஆகி போயிடுச்சுன்னா கரெக்டாக புக் மார்க் பார்த்தீங்கன்னா thirteen to ten twelve வந்து போயிட்டு அந்த இமேஜில் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணி வைக்கலாம். சம்டைம்ஸ் வந்து கிராப் ஆகாது, ஆனால் உங்களுக்கு வந்து மோதுனா ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது கட் ஆகுது. ஓகேங்களா? அது மாதிரி கட் ஆச்சுன்னா மூவ் வந்து பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட்டு எங்கள் இமேஜ் லேயர் இருக்குது பாருங்கள். இங்கே இருக்க இமேஜ் லேயர் சொல்லிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நிறைய இமேஜ் இமேஜ் சொல்லிட்டு லேயர் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து பிக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் ரேஷியோவில் ஆட் பண்ணோம். கிராப் பண்ண தெரிஞ்சால் கிராப் பண்ணிங்க, எல்லாம் வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? பேக் வந்துக்கலாம். பேக் வந்துட்டு கீழே பாருங்கள், கிரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தா சம் ரேஷியோவில் இருக்கிற பார்த்தா ஃபோர் ரேஷியோ செலக்ட் வந்து பண்ணிட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் ஐக்கன் கீழே பாருங்கள், ரேஷியோ டவுன்லோட் கிளிக் பண்ணுங்கள், மீடியா செலக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு பிக்கு வந்து சூஸ் பண்ணி ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி முடிச்ச உடனே இங்கே மேலே பாருங்கள். ஓகே இருங்க, பிக் ஆட் பண்ணிட்டு ஃபில் ஆயிடுச்சுன்னா ஓகே, ஃபில் ஆகாமல் அவுட்டில் இது மாதிரி பிளாக் வந்து இருந்துச்சுன்னா இமேஜில் கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு த்ரீ ஆர்டர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண ஒரு ஷீட் வந்து ஓப்பன் ஆகிட்டு ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பஸ் என்ன சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சேம் அதே ரைட் சைட் டாப்பில் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் எஸ்பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு அதாவது செலக்ட் பண்ணால் கிரீன் செலக்ட் ஆகும். செலக்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் வந்து கொடுத்தோன்னே எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் வந்து கேட்கும். கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து க்ளோஸ் கொடுத்துருவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் ரிலேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நியூவாக ஒரு இமேஜ் வந்து ஆட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒன்ஸ் இமேஜ் ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி அந்த ஃப்ரேமில் கரெக்ட் ஃப்ரேமில் ஸ்பேஞ்சில் வந்து கரெக்டாக வந்து கிராப் பண்ணி கிராப் பண்ணி சேவ் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் ரிலேட் பண்ணிட்டு வந்துருங்க. நெக்ஸ்ட் வந்து புக்மா அதான் நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ இருக்குது பாருங்க, அங்கங்கே க்ரீன் கலர் இமேஜுக்கான லேயர். அந்த லேயர் வந்து இப்போ நான் இங்கே இங்கே வந்து பிக்கு மென்ஷன் பண்ணிட்டுருக்கேன். ஓகே, இமேஜ் தான் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, உங்களுக்கு வந்து இமேஜ்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிட்டு நிறையவே உங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். இமேஜ் இமேஜ் சொல்லி நான் வந்து லைனாக வந்து கொடுத்துருப்பேன். இப்போ அங்கே இருக்கிற எல்லா இமேஜ் லேயர்லுமே இப்போ நாங்கள் சொல்கிற பாருங்கள், அந்த ஒன் ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணி வைக்கலாம். டேரெக்டாக இமேஜ் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே கீழே பாருங்கள், கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். லைட்டாக இங்கே பார்த்தீங்கன்னா நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் நேம் கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ண உடனே அலைட் மோஷன்ற ஃபோல்டர் வந்து நீங்கள் கிராப் பண்ண பிக் வந்து ஸ்டோர் ஆகும். இல்லை வந்து எந்த பிக் ஆட் பண்ணணுமோ ஒன்ஸ் அந்த பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் ஆக மாதிரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா சிம்பிளாக இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிட்டு அதுக்கான எஃபர்ட்லாம் வந்து கொடுத்துருப்பேன். ஒன்லி இமேஜ் ஆட் பண்ணுறது உங்களுக்கு வந்து ஒர்க். ஓகேங்களா? ரைட் வந்து இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இருக்கிற எல்லா இமேஜ் லேயர்லையுமே க்ரீன் கலர் எல்லா இமேஜ் லேயருமே உங்கள் நீங்கள் கிராப் பண்ண பிக்கை ஆட் வந்து பண்ணுங்க. ஆட் பண்ணி முடிச்சுன்னா இங்கே மேலே பாருங்கள், ஒரு ரவுண்டட் ரெக்டாங்கிளுக்கான ஒரு லேயர் மட்டும் இருக்கும். அது கண்ணாக்கு வந்து ஆஃப் இருக்கும், கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. சம் ஸ்னோ எஃபெக்ட்டும் நெக்ஸ்ட்டு ஒரு கலர் டோனும் கொடுத்துருப்போம் ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஆன் பண்ண மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு செட்டிங் ஆப்ஷன் பாக்ஸில் ஒரு ஏற மாதிரி வரணும், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிவிட்டு எண்டில் ஒரு ஏரா இருக்கும். அந்த ஏரோவில் குவாலிட்டி எதுனா அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட் பட்டனை கிளிக் பண்ண எக்ஸ்போர்ட் ஆக வந்து ஸ்டார்ட் ஆகிடும் ஓகேங்களா. எக்ஸ்போர்ட் ஆனே உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. டாடா பாய்.